ரஷ்யன் ஆர்மி இப்போ நடந்துட்டு இருக்க இந்த உக்ரைனுக்கு எதிரான ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனில் இதுவரைக்கும் எத்தனையோ சோவியத் ஏரா மிசைல்ஸை அவங்களோட ஸ்டாக் பைல்ஸ்ல இருந்து எடுத்து இந்த உக்ரைனோட ஆர்மிக்கு அகெயின்ஸ்டாக ரொம்பவும் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது ரீசன்ட் டைம்ஸில் இது வரைக்கும் ரஷ்யா அவங்களோட சோவியத் ஏரா வெப்பன்ஸ்லேருந்து எடுத்ததுலேயே ரொம்பவும் ஒரு மான்ஸ்ட்ரஸான, ரொம்பவும் மிருகத்தனமான ஒரு பாம்பை இப்போது இந்த உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த மிசைலானது 4லேருந்து 5 டன் வரைக்கும் எடை இருக்குது. இந்த மிசைலோட நீளம் மட்டும் பார்த்தீங்கன்னா 33 அடி இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளோட ஒரு டவுன் பஸ் நீளத்துக்கு இருக்குது. இதை பார்க்குறப்பவே தெரியும் இந்த மிசைலானது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமானது, எந்த அளவுக்கு இந்த மிசைல் பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட இந்த மிசைலோட பேர் P-35 antiship missile. இந்த மிசைலை இப்போது ரஷ்யா ரொம்பவும் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய இடங்களில் உக்ரைன் மேலே இப்போ இந்த மிசைலை வச்சு தான் ரஷ்யா அதிகப்படியான ப்ரெசிஷன் கைடட் அட்டாக்கை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் இந்த மிசைல்ஸை உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சுட்டு வீழ்த்தினதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் இந்த மிசைல்ஸோட கீழே விழுந்த பாகங்களை எடுத்து நிறைய பேர் ரஷ்யா அவங்களோட அடுத்த கட்ட தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் நடந்த தாக்குதல்கள்லேயே யூஸ் பண்ணப்பட்ட மிசைல்ஸில் ரொம்பவும் அதிகமான டேமேஜஸை இம்பேக்டில் ஏற்படுத்தக்கூடிய மிசைலாக இது இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்களோட பயத்தை வெளிக்காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இந்த மிசைல் என்ன, இந்த மிசைலால் எந்த அளவுக்கு உக்ரைனோட ஆர்மிக்கும் உக்ரைனோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP trending. P-35 antiship missile இதோட NATO code name SSC-1B Sable. இந்த மிசைலானது சோவியத் காலகட்டத்திலேயே ரஷ்யாவோட, அதாவது சோவியத் ரஷ்யாவோட நேவிக்காகவும் அது மட்டும் இல்லாமல் லேண்ட் ஃபோர்ஸ்க்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த நேவிக்காக உருவாக்கப்படுற மிசைல்ஸ் அதிகமாக காலாட்படையாலேயோ இல்லை மற்ற ஆர்ம்டு ஃபோர்ஸஸாலேயோ பயன்படுத்தப்படாது. ஆனால் இந்த மிசைலை உருவாக்கினப்பவே இதை கிட்டத்தட்ட ஒரு கேரியர் கில்லர் ஆப்ரேஷனுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் எதிரியோட படையில் எப்படிப்பட்ட ஒரு கப்பல் வந்தாலும் அந்த கப்பல் உருக்குலைய வைக்கணும், அந்த கப்பலை ஒட்டுமொத்தமாக அழிக்கணுன்ற ஒரு கேட்டகரிக்காகவே இந்த மிசைலானது உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒரு பலிஸ்டிக் மிசைலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த மிசைலாக இருந்தாலும் சரி, அதோட சைஸ் அதோட வேகத்தை பொறுத்து அது ஏற்படுத்தக்கூடிய இம்பேக்ட் ஆனது மாறுபடும். அதை வச்சு பார்த்தோன்னா இந்த மிசைலானது கிட்டத்தட்ட 4.5லேருந்து 5 டன் வரைக்கும் எடை இருக்குமா. ஒரு 5000 கிலோனே வச்சுக்கோங்க. அந்த 5000 கிலோவில் இதனால 1000 கிலோவுக்கும் அதிகமான high fragmentation, high reactive explosive வார்ஹெட்டை கொண்டு போக முடியும்.
இந்த வார்ஹெட் ஆனது ரொம்பவே, இப்போ ஒரு மிசைல்னு பார்த்தோன்னா நம்மளோட பிரம்மோஸ் மிசைல் எல்லாம் இந்த வார்ஹெட் ஆனது இந்த வகை மிசைல்ஸில் வச்சிருக்கிறது மற்ற மிசைல்ஸ் கூட கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா நார்மலாக ஒரு மிசைலில் ஒரு டன் 1.5 டன் இருக்க மிசைல்ஸ் எல்லாம் 30லேருந்து 40 கிலோ, அந்த மிசைலோட டைப்பை பொறுத்து ஒரு 200லேருந்து 250 கிலோ அந்த அளவுக்கு வார்ஹெட் வைக்கிறதே பெரிய விஷயம். இன்னும் அதோட சைஸ் மாற மாற என்னதான் 4 டன் மிசைலாகவே இருந்தாலும் அதில் இந்த அளவுக்கு 1 டன் அளவுக்கு அந்த மிசைலோட 5ல் 1 மடங்கு அளவுக்கு எந்த மிசைலையும் வார்ஹெட்டை வைக்க மாட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு இதில் வார்ஹெட்டை வைக்கிறப்பவே தெரிஞ்சிருக்கும் இதோட பர்பஸ் என்ன, எதுக்காக இந்த மிசைல் உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதில் கன்வென்ஷனல், அதாவது ஒரு நார்மலான வார்ஹெட் அதை மட்டும் தான் வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா இதனால நியூக்ளியர் வார்ஹெட்ஸையும் கொண்டு போக முடியும். இதோட ஒட்டுமொத்த நீளம் கிட்டத்தட்ட 33 அடி. ஒரு மிகப்பெரிய ஜெயண்ட்னே சொல்லலாம். நம்மளோட ஒரு டவுன் பஸ் அளவு சைஸ் இருக்க மிசைல் நான் ஏற்கனவே இதை சொல்லிட்டேன். இந்த மிசைலானது இப்போ உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் இன்னைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு இந்த Russia Ukraine special military operation ஆரம்பிச்சு. ஆனால் எப்பவுமே இந்த மிசைல்ஸை இது வரைக்கும் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா பயன்படுத்தவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதோட ஸ்டோரேஜ் குடோன்ஸ் எல்லாமே அண்டர் கிரவுண்டில் தான் இருக்கும். சோவியத் ரஷ்யா இந்த மிசைல்ஸை உருவாக்கினப்பவே ஒரு விஷயத்தை தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. நம்மளோட கப்பல்கள்லேருந்து இதை லான்ச் பண்ணுறோம் சரி, அது மட்டும் இல்லாமல் லேண்ட் ஃபோர்ஸ்க்காக நம்ம இதை தரையிலையும் வச்சுருக்கணும். ஒரு சில இடங்களில் இந்த லான்ச்சர்ஸை உருவாக்கி அதை நம்ம அண்டர் கிரவுண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கணும். ஏன்னா இந்த மிசைல்ஸ் ஆனது லான்ச் பண்ணப்படுறப்போ எந்த இடத்துலேருந்து லான்ச் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எதிரிகளுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சா அந்த இடத்த தாக்க முற்படுவாங்க. அப்படி தாக்கப்படுறப்போ மேலேயே அதுக்கான ஸ்ட்ரக்சர்ஸ் இருந்துச்சுன்னா அதை ஒட்டுமொத்தமாக அழிச்சிருவாங்க. அப்படி அழிக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த லான்ச் சைட்டை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ டீப்பாக நல்ல காங்க்ரீட்டெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு அண்டர் கிரவுண்ட் பேஸை நம்ம கட்டி வைக்கணும். அந்த அண்டர் கிரவுண்ட்லேருந்து மேலே வந்து இந்த மிசைலை லான்ச் பண்ணிவிட்டு திரும்ப அந்த லான்ச் பிளாட்ஃபார்ம் இந்த பேஸ்க்குள்ளேயே உள்ளே போயிடணும். இந்த அண்டர் கிரவுண்ட் பேஸில் ஒரே ஒரு லான்ச் பிளாட்ஃபார்ம் தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. கிட்டத்தட்ட multiple platforms of launching methods இந்த ஒரே ஒரு பேஸில் மட்டும் இருக்கும். அதனால ஒரு இடத்த அழிச்சிட்டாலும் அதில் இருக்க இன்னொரு இடம் வழியாக இந்த மிசைலை ஏவ முடியும். இப்படி ஏவப்படுற இந்த மிசைலானது மேக் 1.6 சத்தத்தோட வேகத்தை விட 1.6 மடங்கு அதிக வேகத்தில் பயணிக்கக்கூடியது. இதோட ரேஞ்சானது 400 கிலோமீட்டருக்கும் அதிகம். இப்படி ஒரு மான்ஸ்டரான மிசைல் இந்த அளவுக்கு அதிகமான வேகத்தில் வந்து ஒரு இடத்துல மோதுச்சுன்னா அந்த இடத்தோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த மிசைல் எப்படி ஒர்க் ஆகும்னு கேட்டிங்கன்னா இதை லான்ச் பண்ணிடுறாங்கல்ல, இதுலேயுமே இதோட அப்டேட்டட் வெர்ஷன்ஸில் ரஷ்யா இனர்ஷியல் நேவிகேஷன் மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட சொந்த ஜிபிஎஸ் ஆன குளோனஸையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இந்த மிசைலோட எஃபெக்டிவ்னஸ், அது போயிட்டு துல்லியத்தன்மையோட ஒரு இடத்துல தாக்கக்கூடியதுன்றது இன்னமும் அதிகமாக இருக்குது. சரி, இந்த மிசைலானது எப்படி லான்ச் பண்ணப்படும், எந்த வேகத்தில் பறக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோம். இன்னமும் இது கடற்படையில் ஆக்டிவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா கிட்ட இருக்க ஒரு சில கப்பல்கள்ல இருந்து இதை லான்ச் பண்ண முடியும் இப்போதைக்கு. ஆனால் இன்னமும் ரஷ்யா வந்து இப்போ இருக்க மாடர்ன் கப்பல்கள் கூட இந்த மிசைல்ஸை இணைக்கல. ஆனால் இப்போ நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் இந்த போரோட தீவிரத்தன்மை மாற மாற ரஷ்யா கண்டிப்பாக இதை லேண்ட் லான்ச்சு வெர்ஷன் மட்டும் வச்சுக்காம கூடிய சீக்கிரத்தில் கப்பல்கள்ல இருந்து இதை லான்ச் பண்ணுவாங்க. ஏன்னா என்னதான் இந்த மிசைல் நியூக்ளியர் கேப்பபிளாக இருந்தாலும் உக்ரைன் மேலே ரஷ்யா அணு ஆயுத தாக்குதல் நடத்த முயற்சி பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பதில் அவங்களுக்கு டேமேஜஸை இன்னும் அதிகப்படுத்தணும், அவங்களுக்கு சேதாரங்களை இன்னும் அதிகப்படுத்தணும்னு ரஷ்யா ஒரு முடிவு எடுக்கிறப்போ இந்த மிசைல்ஸ் அது எல்லாத்துக்கும் ஒரு சரியான சாய்ஸ்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மிசைல் போயிட்டு ஒரு இடத்துல ஒரு ஆர்மி பேஸ்லேயோ இல்லை உக்ரைனோட ஒரு முக்கியமான கமாண்ட் போஸ்ட்டையோ குறி வச்சு போயிட்டு அடிக்குதுன்னா அந்த கமாண்ட் போஸ்ட்டை மட்டும் அழிக்காது, அதை சுற்றி ஒரு குறிப்பிட்ட அளவு பரப்பளவுக்கு ஒரு 10லேருந்து 15 மீட்டருக்குள்ளே இருக்க எல்லா இடத்துலையும் இதுலேருந்து வர ஷாக் வேவ்ஸை வச்சு அதனால அழிக்க முடியும். ஆனால் ரஷ்யன்ஸ் இந்த இடத்துல இந்த மிசைலை எப்படி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ரொம்பவே முக்கியமான டார்கெட்ஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங் இருக்கும், ஒரு டவுன் இருக்குது, அந்த டவுனுக்கு நடுவில் உக்ரைனோட சோல்ஜர்ஸ் இந்த இடத்துல இருக்காங்க, இல்லை ஃபாரின் மெர்சனரிஸ் இந்த இடத்துல இருக்காங்கன்னா அதுக்கு ரஷ்யா இப்போ இருக்க ரொம்பவும் மாடர்ன் வார்ஃபேர் சிஸ்டம்ஸில் இருக்க அவங்களோட நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு இருக்க ஏவுகணைகளை பயன்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு ரஷ்யாவோட கின்சால் ஹைப்பர்சோனிக் மிசைல், மற்ற மிசைல் எல்லாமே. ஆனால் ஒரு வேஸ்ட் ஏரியாவில் இருப்பாங்கல்ல, ஃப்ரண்ட் லைனில் இந்த இடத்துல நிறைய சோல்ஜர்ஸ் இருக்காங்க, இந்த இடத்துல இவங்களோட நிறைய பங்கர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்க பங்கர்ஸையும் அந்த மாதிரி இருக்க ஓப்பன் சோர்ஸில் அதிகமாக கேதர் பண்ணியிருக்க இடங்களையும் குறி வச்சு அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெசிஷன், அதாவது சோவியத் எரால உருவாக்கப்பட்ட கொஞ்சம் துல்லியத்தன்மை கம்மியாக இருக்க மிசைல்ஸை கூட இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு கொஞ்சம் அடாப்ட் பண்ணிட்டு அதை அட்வான்ஸ்மெண்ட் பண்ணிட்டு அந்த மிசைல்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது இந்த மிசைல்ஸை உக்ரைனியன் சுட்டு வீழ்த்துறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். எத்தனை இடத்துல இந்த மாதிரி சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இடத்துல இருந்து ஃபோட்டோ எவிடன்சஸ் இந்த மிசைல் சுட்டு வீழ்த்தப்பட்டதுக்கானது ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக கிடைச்சிட்டு இருக்கு. இன்னும் ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி ரெண்டு சைட்ல இருந்துமே அஃபிஷியலாக இந்த மாதிரி இத்தனை மிசைல் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னு சொல்லலை. ரஷ்யா இன்னமும் இந்த மிசைலை நாங்கள் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டே சொல்லலை. உக்ரைனும் அதே டைமில் இதை அக்னாலேஜ் பண்ணலை. ஆனால் இந்த சோர்சஸ் மூலயமா, இந்த ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் வந்து வர இன்புட் மூலயமா இந்த மிசைலானது கண்டிப்பாக பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் உக்ரைனுக்கு இந்த மிசைல்ஸால் இன்னமும் டேமேஜஸ் வருங்காலங்களில் ஏற்படலாம். அப்படியே வந்தாலும் உக்ரைனுக்கு என்ன தெரியுமா காரணமாக சொல்லுவாங்க? ஒரே ஒரு காரணம் தான், ரஷ்யா கிட்ட மிசைல்ஸ் இல்லை. அவங்கக்கிட்ட மிசைல்ஸ் இல்லைன்றதை காட்டுறதுக்காக அதோட வெளிப்பாடாக தான் இந்த மாதிரி பழைய காலகட்டத்தில் இருக்க மிசைல்ஸ் எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எப்பயும் சொல்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் உலகத்தில் இருக்க மற்ற எல்லா நாடுக்குமே தெரியும் ரஷ்யா கிட்ட ஆயுதங்கள் இல்லாமல் இல்லை, அவங்க அவங்களோட பழைய ஸ்டாக் பைல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணிட்டு அது எல்லாத்தையும் புதுசாக வச்சு ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நார்த் கொரியா கிட்ட இருந்து டன் கணக்கில் கண்டெய்னர் கண்டெய்னராக ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போது புதுசாக ரஷ்யாவோட ஃபேக்டரி எல்லாம் ஓவர் டைமில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஷெல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு தேவையான ராக்கெட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு பழசை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இது ஒட்டு மொத்தத்தையும் இந்த புது டெக்னாலஜி இருக்க மிசைல்ஸை வச்சு ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க. இப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதோட விளைவுகள் உக்ரைன் நினச்சி பார்க்கறத விட ரொம்பவே கஷ்டமானதாக இருக்கும். ஏன்னா இப்போ உக்ரைனுக்கு உதவி பண்ணுற நாடுகள் கிட்டேயே அந்த அளவுக்கு ஆயுத பற்றாக்குறை கிடையாது. 155 mm ஷெல்ஸ் எல்லாம் அமெரிக்காவால் உற்பத்தி பண்ணவே முடியல. வருஷத்துக்கு 1 லட்சத்துக்குள்ள உற்பத்தி பண்ணிட்டு இருந்த தொழிற்சாலைகள் எல்லாம் இப்போ மாசத்துக்கு 30,000 40,000 சொல்லிட்டு ஓவர் டைம் பார்த்து இந்த ஷெல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னமும் அவங்களால இந்த உக்ரைனுக்கு தேவையான நீடை கொடுக்க முடியல. இதே மாதிரி இந்த நிலைமை கண்டினியூ ஆச்சுன்னா அமெரிக்காவோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கே இந்த ஷெல்ஸ் ஆனது தட்டுப்பாடாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யா இன்னமும் அதிகமான இந்த மாதிரி சோவியத் ஏரா வெப்பன்ஸை இந்த உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணுவாங்க. அதில் ஒரு சின்ன சாம்பிள் தான் இந்த P-35 anti-ship மிசைல்ன்றது. சரி, இப்போ இந்த ஆன்டிஷிப் மிசைலை ரஷ்யா லேண்ட் அட்டாக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, இந்த மிசைல்ஸை உக்ரைனுக்கு சுட்டு வீழ்த்திருக்கதா சொல்லியிருக்கல. இப்போது இந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட மிசைல்ஸால் ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் இழப்பு இல்லை ஏதாச்சும் சேதாரம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா கிட்ட இந்த மிசைல்ஸ் ஆனது ஆயிரக்கணக்கில் அவங்களோட ஸ்டாக் பைல்ஸில் இருக்குது. இதில் 1-2 மிசைலை உக்ரைன் சுட்டு வீழ்த்திருந்தால் தான் பெரிய விஷயமும் கிடையாது. அப்படியே இதை விட அவங்க அதிகமாக சுட்டு வீழ்த்தினாலும் ரஷ்யாவுக்கு அது பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா எதுக்குமே தேவைப்படாதுன்னு ஓரம் கட்டி வச்சிருந்த பொருட்களை எல்லாம் எடுத்து வந்து இப்போ இந்த உக்ரைனுக்கு எதிராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் ஒன்று தான், அது அங்கேயே தூங்கிட்டு இருந்தாலும் ஒன்று தான். ஸோ அதனால இது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய லாஸ் எல்லாம் கிடையாது. ஆனால் அந்த மிசைல்ஸை வச்சு ஏற்படுற டேமேஜால் உக்ரைனுக்கு தான் இது பெரிய லாஸாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நான் பார்க்க வந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் ரஷ்யா அவங்களோட சோவியத் ஏரா மான்ஸ்டர் மிருகம் B-35 பாம்ஸை யூஸ் பண்ணுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த வெப்பன்ஸை ரஷ்யா உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுவாங்க? உண்மையிலேயே மேற்கொள்ள நாடுகள் சொல்கிற மாதிரி ரஷ்யா கிட்ட ஆயுதங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களான்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.